சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே Ukraine ஐ அலறவிட்ட தாக்குதல், உலக தலைவர்கள் கண்டனம். Mexico செனட்டில் வெடித்த மோதல், பின்னணியில் ட்ரம்ப். ஈரான் மீது பொருளாதார தடை, ஐநாவை தூண்டிவிட்டுள்ள முக்கிய நாடுகள். அமெரிக்க பாடசாலையில் நடந்த கொடூர துப்பாக்கிச்சூடு, குற்றவாளி அடையாளம் கண்ட போலீசார். நீல நிற முட்டையிட்ட கோழி, ஆச்சரியத்தில் மக்கள். ரஷ்யாவை நிலைகுலைய வைத்த Ukraine எண்ணெய் கிணறுகளை குறிவைத்தது இதற்கு தானா? அமெரிக்க இந்தியர்களுக்கு ஆப்பு, HIV விதிகளை கடுமையாக்கும் ட்ரம்ப். Ukraine மீது Russia மேற்கொண்ட தாக்குதலை Ukraine ஜனாதிபதி வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி கடுமையாக கண்டித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தனது எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளதாவது: அமைதி பேச்சுவார்த்தை என்ற பெயரில் உலகம் பல மாதங்களாக விவாதிக்கின்றது. ஆனால் Russia அதற்கு பதிலாக குழந்தைகளையும் பெண்களையும் கொன்று குவிக்கிறது. இது ஒரு போர்க்குற்றம். ஒவ்வொரு தாக்குதலுக்கும் Russia விலை கொடுக்க வேண்டும் என கடுமையாக கண்டித்துள்ளார். Russia மீது எண்ணெய் உற்பத்தி மையங்களை குறிவைத்து Ukraine நடத்திய ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடியாக Ukraine மீது Russia பதில் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் கடும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். ஐரோப்பிய ஒன்றிய வெளியுறவுக் கொள்கை தலைவர் கயா கலாஸ், தூதரகங்கள், சர்வதேச நிறுவனங்கள் எப்போதும் பாதுகாக்கப்பட வேண்டும், Russia சர்வதேச சட்டங்களை மீறுகிறது என்று கண்டித்துள்ளார். மேலும் இது மனிதாபிமானத்தை அளிக்கும் தாக்குதல், உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர் வலியுறுத்தியுள்ளார். ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் போர் நிறுத்தம் தவிர வேறு வழியில்லை, நீராயுத பாணி பொதுமக்களை குறிவைப்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது என தனது கருத்தை பதிவு செய்துள்ளார். Mexico வில் உள்ள போதைப்பொருள் கும்பல்களை எதிர்த்து போராட அமெரிக்காவின் ராணுவ உதவியை பெறுவது குறித்து அந்த நாட்டு செனட்டில் நடந்த விவாதத்தில் மோதல் வெடித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் அலெஜாண்ட்ரோ அலிட்டோ மற்றும் செனட் தலைவர் ஜெரார்டோ பெர்னாண்டஸ் நோரானாவும் அமர்வின் போது மோதிக்கொண்டுள்ளனர். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அமெரிக்க ராணுவ தலையீட்டை ஆதரிப்பதாக ஆளும் கட்சி குற்றம் சாட்டியதைத் தொடர்ந்தே குறித்த மோதல் ஏற்பட்டுள்ளது. மோதலின் போது அலெஜாண்ட்ரோ அலிட்டோ பெர்னாண்டஸை அறைந்ததோடு அவரது உதவியாளர்களில் ஒருவரையும் தாக்கியுள்ளார். முன்னதாக Mexico வில் உள்ள போதைப்பொருள் கும்பல்களை கட்டுப்படுத்த அமெரிக்க துருப்புக்களை பயன்படுத்துவதற்கு ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஒப்புதல் அளித்திருப்பதாக செய்திகள் வெளியாகியிருந்தன. இதனையடுத்து இது தொடர்பான விவாதம் Mexico செனட்டில் நடத்தப்பட்டது. ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதிக்க ஐநாவை பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் தூண்டிவிட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நடவடிக்கையின் மூலம் 30 நாட்களில் ஈரான் தனது அணுசக்தி நிலையங்களில் சர்வதேச ஆய்வாளர்களுக்கு அனுமதி வழங்காவிட்டால் கடுமையான பொருளாதார தனிமைப்படுத்தலுக்கு ஆளாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2025 அணுசக்தி ஒப்பந்தத்தின்படி ஈரான் 3.67 வீத செறிவூட்டப்பட்டு 300 கிலோ யுரேனியம் மட்டுமே வைத்திருக்க வேண்டும். ஆனால் தற்போது 45 மடங்கு அதிகமாகவும் 400 கிலோ அளவிற்கு கணக்கில் இல்லாத உயர் சுத்தமான யுரேனியம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. IAEA ஆய்வாளர்கள் இஸ்ரேல் தாக்குதலுக்கு பிறகு முக்கிய அணுசக்தி நிலையங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். ஈரான் புஷேர் நிலையத்திற்கு மட்டும் அனுமதி வழங்கியுள்ளது. 3 ஐரோப்பிய நாடுகளில் இந்த முடிவை பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லாம்மி ஈரானிய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சியிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது மற்றும் நியாயமற்றது என அப்பாஸ் அரக்சி கூறியுள்ளார். ஐநா தடைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டால் Russia மற்றும் சீனாவும் அவற்றை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்படுவதுடன் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தத்திலிருந்து விலகும் அபாயமும் உள்ளது. அமெரிக்க பாடசாலை ஒன்றில் கொடூர துப்பாக்கிச் சூட்டை நடத்திய நபர் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று முன்தினம் மினியாபோலிஸில் உள்ள பாடசாலை ஒன்றில் நடந்தது. இந்த நிலையில் 23 வயது ட்ரோபின் வெஸ்ட்மென் சந்தேக நபராக தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். தாக்குதல் நடத்தியவருக்கு விரிவான குற்றவியல் வரலாறு இல்லை எனவும் அவர் தனியாக செயல்பட்டதாகவும் அமெரிக்க போலீசார் கூறியுள்ளனர். அத்துடன் அவர் முன்பு அதே பாடசாலையில் பணிபுரிந்து வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு அவர் அந்த பொறுப்பிலிருந்து ஓய்வு பெற்றதாகவும் முகநூல் பதிவு ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தாக்குதலை நடத்துவதற்காக அவர் முன்கூட்டியே சம்பவ இடத்தின் வரைபடத்தை வரைந்து வைத்திருந்த காகிதத்தையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். மேலும் அவர் ஒரு திருநங்கை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் கோழியொன்று நீல நிற முட்டையிட்ட சம்பவம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் தாவேனகெரேயில் சன்னகிரி நல்லூர் கிராமத்தில் இடம்பெற்றுள்ளது. தனது வாழ்வாதாரத்திற்காக கோழிகளை வளர்க்கும் நூர் என்பவரின் வீட்டில் மற்ற கோழிகளைப் போலல்லாமல் நீல நிற முட்டையை இட்டுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து கால்நடைத்துறை உதவி இயக்குநர் வைத்தியர் அசோக் கூறுகையில், கோழியின் கணையத்தில் உள்ள பிளிவர்டின் என்ற நிறமி காரணமாக முட்டை நீல நிறத்தில் மாறியிருக்கலாம் என தெரிவித்துள்ளார். அத்துடன் இது ஒரு அரிய நிகழ்வு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நீல நிற முட்டையிட்டு அந்த கோழியை ஆய்வுக்காக எடுத்து செல்ல திட்டமிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. Russia Ukraine இடையே 3 ஆண்டுகளுக்கு மேலாக போர் தொடர்ந்து வரும் நிலையில் இரு நாடுகளும் மாறி மாறி தாக்குதல் நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் ரஷ்யாவை குறிவைத்து Ukraine நடத்திய அதிநவீன ட்ரோன் தாக்குதலில் ரஷ்யாவின் எண்ணெய் கிணறுகள், சுத்திகரிப்பு ஆலைகள், பெட்ரோல் பங்குகள் தரைமட்டமாகியுள்ளன. இதனால் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் உள்ளிட்ட பல இடங்களில் கடும் பெட்ரோல் தட்டுப்பாடு ஏற்பட்டு இருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் இந்தியாவின் நிலையும் கேள்விக்குறியாகியுள்ளது. நேட்டோ மற்றும் டான்பாஸ் பகுதிகளை காரணம் காட்டி Ukraine நாட்டின் மீது Russia ராணுவம் கடந்த 2022 பிப்ரவரி மாதத்தில் போரை தொடங்கிய நிலையில் 3 ஆண்டுகள் முடிந்து 4வது ஆண்டில் காலடி எடுத்து வைத்துள்ள போதிலும் போர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. Ukraine உடனான ரஷ்யாவின் போரால் Ukraine நாட்டிலிருந்து சுமார் 45 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வெளியேறி அண்டை நாடுகளில் அகதிகளாக குடியேறி வருகின்றனர். இதனால் அங்கு நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகி வருகிறது. போரை நிறுத்த பல்வேறு உலக நாடுகளும் கோரிக்கை விடுத்த நிலையில் Russia அதனை மறுத்து வருகின்றது. குறிப்பாக ஐநா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் கோரிக்கையை Russia நிராகரித்து விட்டது. இதற்கிடையே Ukraine மீது மீண்டும் தாக்குதலை Russia தீவிரப்படுத்தியுள்ளது.
Russia தங்கள் மீது தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அதற்கு பதிலடியாக Ukraine மீது தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. குறிப்பாக ரஷ்யாவிற்கு எண்ணெய் ஏற்றுமதி மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் நிலையில் அதனை குறிவைத்து அதிநவீன ட்ரோன்கள் மூலம் Ukraine தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதனால் அங்கு கடும் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்பட்டதாக சொல்லப்படுகின்றது. ரஷ்யாவின் எண்ணெய் கிணறுகள், எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைகள், பெட்ரோல் பங்குகள் ஆகியவற்றை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டு இருக்கும் நிலையில் கிரிமியா, செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் உள்ளிட்ட பல பகுதிகளில் கடும் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் இன்னலை சந்தித்திருக்கின்றனர். பெட்ரோல் பங்குகளிலிருந்து பல கிலோமீட்டர் நீளத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலைக்கு எண்ணெய் பெற்று வரும் இந்தியாவின் நிலை கேள்விக்குறியாக உள்ளது. ஏற்கனவே இந்தியாவிடம் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் இறக்குமதி செய்யக்கூடாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்திருந்தார். ஆனால் அதனை இந்தியா ஏற்றுக்கொள்ளாத நிலையில்தான் 50% வரி விதிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் தற்போது Ukraine ரஷ்யாவில் எண்ணெய் உற்பத்தி மையங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருக்கும் நிலையில் அதற்கு அமெரிக்கா பின்னணியிலிருந்து செயல்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. அமெரிக்காவின் பேச்சை கேட்காததால் இந்தியா எண்ணெய் இறக்குமதி செய்யும் ரஷ்யாவின் இந்தியா உற்பத்தி தளங்களை Ukraine மூலம் தாக்கியிருக்கலாம் என சொல்கின்றனர். உலக பொருளாதார நிபுணர்கள் அதே நேரத்தில் இந்தியாவிலும் வரும் காலத்தில் பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு ஏற்படலாம் என சொல்லப்பட்டாலும் அரபு நாடுகள் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து இந்தியா பெட்ரோல் மூலப்பொருட்களை இறக்குமதி செய்வதால் பிரச்சினை வராது என்றும் கணிக்கப்படுகிறது. அமெரிக்க வேலைவாய்ப்பு சந்தையில் வெளிநாட்டவர்களுக்கு எதிராக கடுமையான கட்டுப்பாடுகளை மீண்டும் கொண்டுவர டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் கிரீன் கார்டை போலவே கோல்ட் கார்டு முறையை தீவிரமாகவும் டொனால்டு ட்ரம்ப் நிர்வாகம் முனைப்பு காட்டி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் வேலை பெற அதிகம் பயன்படுத்தும் H1B நுழைவு விசா திட்டம் மூலம் இந்தியர்களை பெரிதும் பலனடைந்து வருகின்றனர். 2020 ட்ரம்ப் அதிபராக இருந்த காலத்தில் அமெரிக்க குடிமக்களுக்கு முன்னுரிமை வழங்கும் நோக்கில் இந்த விசா நடைமுறைகள் கடுமையாக்கப்பட்டன. அப்போது அமெரிக்கர்களுக்கான வேலைவாய்ப்பை பாதுகாக்கும் வகையில் H1B visa வழங்குவதை 2021 மார்ச் 31 வரை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் ஜோ பைடன் ஆட்சிக்கு வந்ததும் இந்த கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டன. ஆனால் இப்போது ட்ரம்ப் மீண்டும் அதிபராக பொறுப்பேற்றுள்ள நிலையில் H1B visa நடைமுறையில் மீண்டும் கடுமையான கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்த தயாராக இருப்பதாக அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது. புதிய திட்டத்தின்படி அமெரிக்காவில் உயர்கல்விக்காக வரும் வெளிநாட்டு மாணவர்கள் நீண்ட நாட்களாக காலவரையின்றி தங்கும் நிலைமைகள் தவிர்க்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் இனி மாணவர்களுக்கு அதிகபட்சம் 4 ஆண்டுகள் மட்டுமே தங்கும் அனுமதி வழங்கப்படும். அமெரிக்க குடிமக்கள் செலுத்தும் வரி வீணாகாமல் இருப்பது இதற்கான காரணமாக கூறப்படுகிறது. மேலும் ஊடகவியலாளர்கள், நிபுணர்கள் போன்றோருக்கு முன்பு வழங்கப்பட்டிருந்த 5 ஆண்டு விசா மற்றும் அதனை எண்ணற்ற முறை நீட்டிக்கும் சலுகைகளிலும் மாற்றங்கள் கொண்டுவரப்படுகின்றன. இனி முதல் கட்டமாக 240 நாட்கள் மட்டுமே தங்க அனுமதி வழங்கப்படும். பின்னர் அதனை 240 நாட்கள் வரை நீடிக்கலாம். ஆனால் அந்த நீடிப்பு அந்த பணிக்கு வரும் ஊழியர்களின் பணிக்காலத்தை விட அதிகமாக இருக்கக்கூடாது என்ற நிபந்தனை விதிக்கப்படுகின்றது. அத்துடன் நிரந்தர குடியுரிமை அட்டை வழங்கும் நடைமுறையிலும் மாற்றங்களை கொண்டுவர ட்ரம்ப் நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இதனால் அமெரிக்காவில் நிரந்தரமாக தங்கி வேலை செய்ய விரும்பும் வெளிநாட்டவர்களுக்கு சிக்கல்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கருதப்படுகின்றது. இந்தியாவை சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஐடி நிபுணர்கள் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் பணிபுரிபவர்கள் H1B visa மூலம் அமெரிக்காவில் வேலை செய்து வருகின்றனர். எனவே புதிய கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்பட்டால் இந்தியர்களுக்கு பெரும் சவால் ஏற்படலாம் என வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் அமெரிக்காவில் பணக்காரர்கள் நிரந்தரமாக வசிப்பதற்கு தங்க அட்டை என்னும் கோல்ட் கார்டு திட்டத்தை அறிமுகம் செய்ய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் முடிவு செய்துள்ளார். இந்த கோல்ட் கார்டு விலை $5 மில்லியன் இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய மதிப்பில் இது ரூபாய் 43 கோடி ரூபாய் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மொத்தத்தில் அமெரிக்க வேலைவாய்ப்பு சந்தையை பாதுகாக்கும் நோக்கில் வெளிநாட்டு தொழிலாளிகளுக்கு வாய்ப்புகளை குறைக்கும் இந்த நடவடிக்கை இந்திய இளைஞர்களின் கனவுகளுக்கு பெரிய தடையாக அமையக்கூடும். இதுவும் இந்தியாவிற்கு எதிரான ட்ரம்பின் ஒருவித எதிர்ப்பு நடவடிக்கைதான் என்கின்றனர் பொருளாதார நிபுணர்கள். இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.